திருமயம் தேமுதிக ஒன்றியத்தை தலைமை கழகத்தின் ஒப்புதலுடன் இரண்டாக பிரிக்கப்பட்டு புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஒன்றியத்தை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உத்தரவின் பேரில் தெற்கு வடக்கு என இரண்டு ஒன்றியங்களாக பணி சுமையை குறைப்பதற்காக பிரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் சசிகுமார் தலைமையில் திருமயத்தில் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருமயம் தெற்கு ஒன்றியத்திற்கு முன்னாள் ஒன்றிய செயலாளர் பட்டணம் சி சுப்பிரமணியன் அவர்களும், ஒன்றிய அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களையும், ஒன்றிய பொருளாளர் சுப்பு என்ற சுப்பிரமணி அவர்களையும் அறிமுகப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதிதாக பிரிக்கப்பட்ட திருமயம் வடக்கு ஒன்றிய செயலாளராக ஏ கடம்பப்பட்டி பழனிசாமி அவர்களையும், ஒன்றிய அவைத்தலைவராக பழனிசாமி என்ற அடைக்க அடைக்கன் அவர்களையும், ஒன்றிய பொருளாளராக கண்ணனூர் வி கே ஆறுமுகம் அவர்களையும் அறிமுகம் செய்து வைத்து மாவட்ட செயலாளர் சசிகுமார் கட்சி வளர்ச்சி குறித்து பல்வேறு ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்ணன் மாவட்ட செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தெற்கு மாவட்டம் சார்பாக, தெற்கு ஒன்றிய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.